Hi friends, welcome to Haasini Tailor. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, சாரியில ஜாயிண்ட் எப்படி போடுறது. அதாவது சாரி வந்து அளவு பத்தலைன்னா, குண்டா இருக்கவங்களுக்கு சாரி அளவு பத்தாது. அப்போ நம்ம உள்ள வந்து ஒரு ஜாயிண்ட் போட்டுக்கிட்டா சாரியும் சின்னதாக இருக்க மாதிரி தெரியாது, நமக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதுதான் என்ன பண்றதுன்னு பார்க்கணும். இப்போ சாரியை ரெண்டா மடிச்சு அது என்ன அளவு இருக்குன்னு பார்க்கணும். அந்த அந்த அளவுல இருந்து ஒரு ஒன்று ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ராவா எடுத்துக்கிட்டா போதும். இது வந்து லைனிங் கிளாத்ல நம்ம பண்ண போறோம். பிளவுஸுக்கு தைக்கிறோம் இல்லையா, அந்த அதே லைனிங் கிளாத் தான். அந்த லைனிங் கிளாத்ல இருந்து இப்போ நம்ம வந்து ஒரு மீட்டர் வாங்கிட்டோம் அப்படின்னா சாரியோட ஹைட்டை விட கம்மியாக தான் இருக்கும். இப்போ அதுக்கு அதனால என்ன பண்றோம்னா, சாரி ஹைட்டை அளந்து அதை ரெண்டா மடிச்சு அளந்துட்டு அதுல ஒரு ஒன்று ஒன்றரை இன்ச்சு கூட்டி லைனிங் வெட்டினா போதும். அப்போ இந்த லைனிங் வெட்டிட்டு லைனிங்கோட மடிப்பு, அதாவது மடிப்பு பக்கம் ரெண்டா மடிச்சு இருக்கும் இல்லையா லைனிங் வாங்கும்போது, அந்த லைனிங்கை ரெண்டா கட் பண்ணிடலாம். அந்த மடிப்பு மடிப்புல கட் பண்ணிடலாம். இப்போ இதை வந்து சென்டர்ல ஜாயின் பண்ணிடலாம். சாரத்துக்கெல்லாம் மூட்டுவோம்ல, அதே மாதிரி அதை ஒன்று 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 தள்ளி தள்ளி வச்சு அதை தையல் போட்டு உள்ள மடிச்சு தையல் போட்டுடலாம். இப்போ சாரத்துக்கெல்லாம் இந்த மாதிரி தான் மூட்டுவோம். அப்போ நமக்கு அதோட சாரியோட நீளம் கிடச்சிரும். இது நம்ம ஒரு மீட்டர் வாங்கினோம்னா லைனிங் வந்து வேஸ்ட் ஆயிரும். இந்த மாதிரி நம்ம அளந்து கட் பண்ணி வாங்கும்போது நமக்கு துணி வேஸ்ட் ஆகாது. ஓகேவா? இப்போ வந்து சாரியோட வெளிப்பக்கமும் அந்த லைனிங்கோட ஸ்டிச்சிங் ஸ்டிச்சிங் அதை ஸ்டிச்சிங்கோட வெளிப்பக்கமும் ஒன்றா ஒட்டுற மாதிரி வச்சுட்டு மறுபடியும் சாரம் ஓட்டுற மாதிரி அதை அது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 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 கால் இன்ச்சு லைனிங் பீஸ் வெளியே இருக்கு. இந்த மாதிரி வச்சு ஒரு தையல் போட்டுட்டு மடிச்சு தைச்சிடலாம். இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு சாரி லென்த் பத்தலை அப்படின்னு சொல்லி நம்ம கவலைப்பட வேண்டாம். நிறைய பேர் சுருக்கு இல்லை, சாரி கம்மியா இருக்கு. இது நார்மலா நார்மலா வந்து ஹை ரேட்ல வாங்குற சாரிகளுக்கு நிறைய முழம் இருக்கும். நார்மல் ரேட்ல வர்ற சாரிகள் எல்லாமே முழமே இல்லாம இருக்கு. அப்ப எல்லாரும் முழம் இல்லை சாரி, இதை போடவே வேண்டாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வச்சிருக்காங்க. நீங்க இந்த மாதிரி ஒரு ஒரு டெய்லர் நீங்க வந்து உங்க கஸ்டமருக்கு நீங்க பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்க கஸ்டமர் அந்த சாரியை திரும்ப திரும்ப கட்டுவாங்க.
முழமும் அதிகமாக இருக்கும். இது இந்த மாதிரி நீங்கள் அளவெடுத்து கரெக்டாக தைக்கும்போது இந்த லைனிங் பீஸ் வந்து வெளியே தெரியாது. வெளியே தெரியாமலே கட்டுறதுக்கு நல்லா இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கஸ்டமருக்கும் இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிக் கொடுங்க. ஓகேவா? நான் நிறைய சாரியில் இந்த மாதிரி ஜாயின் போட்டிருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி ஜாயின் பண்ணுங்க. அப்புறம் ஓரம் அடிச்சு வச்சிடலாம். ரொம்ப சிம்பிள். எங்கெல்லாம் சிலம்பல் இருக்குதோ அங்கெல்லாம் மடிச்சு வச்சிருங்க. மடிச்சு தைக்கிறதுக்கு உள் பக்கமாக தைக்கணும். கரெக்டாக நம்ம இடுப்புல சொருகி இந்த பக்கம் இந்த இடுப்புல இருந்து இந்த இடுப்பு வரை தான் இப்போ வச்சிருக்க லைனிங் வந்து வரும். சப்போஸ் இதை விட கம்மியாக தான் வேணும்னா நீங்கள் அதை நேராக வெட்டி கம்மியான அளவு வச்சுக்கலாம். இதில் பாதி அளவு வச்சுக்கனாலும் வச்சுக்கலாம். இந்த மாதிரி அளவு வைக்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் நல்ல லென்த்து கிடைக்கும், கட்டுறதுக்கும் நல்லாயிருக்கும். இது காட்டன் பீஸுங்கிறதுனால இடுப்புல சொருகிறதுக்கும் வசதியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி.